இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பகு பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நாங்கள் நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே தினம்தோறும் அந்த நாளுக்குரிய விடயங்கள் அல்லது முக்கியமான விடயங்கள் தொடர்பாக இது கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன நாள் என்று பார்த்தோம் என்றால், இந்த வாழ்க்கையை நாங்கள் கொண்டாடுவதற்குரிய நாளாக இருக்கிறது. உலக ரீதியில் இந்த வாழ்க்கை இது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷமான இதை கொண்டாட வேண்டிய வாழ்க்கையை கொண்டாடும் நாளாக இன்றைய நாள் உலகளவிலே இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நாங்கள் ஏன் கொண்டாட வேண்டும் என்று வேண்டும் என்றால், இந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எல்லாரும் இந்த வாழ்க்கையை கொண்டாடித்தான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையை கொண்டாடாமல் விட்டோம் என்றால் நாங்கள் வாழ்வதற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கை என்பது எங்களுக்கு கொண்டாடி தீர்ப்பதற்கு ஒன்றாகத்தான் கிடைத்திருக்கிறது. வாழ்க்கை என்பது மிக அழகானது, ஆனால் வாழ்தல் என்பதுதான் கடினமானது என்று கூறுவார்கள். கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமான விடயங்களால் நிரப்ப வேண்டுமே தவிர அவற்றுக்குள் கல் அழுகைகள், கவலைகள், தேவையில்லாத விடயங்களை போட்டு நிரப்புவதை தவிர்த்துவிட்டு இந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைத்திருப்பது இது ஒரு ஒரு முறைதான் வாழ்வதற்கு கிடைக்கும். அப்ப இந்த வாழ்க்கையை நாங்கள் எங்களுக்கு பிடித்த முறையிலே சந்தோஷமாக வாழ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கையை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு என்று உலக அளவிலே ஒரு நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்களும் அதை தன் உலக ரீதியிலே இந்த மேற்கத்தியவர்கள் எல்லாமே வந்து அவர்கள் அதிகமாக கொண்டாடி தீர்ப்பார்கள். வாழ்க்கை எம் எம்மவரை தாண்டி அதை அதிக அளவிலே கொண்டாடி தீர்ப்பார்கள். குறிப்பாக இந்த மேற்கத்திய வெள்ளை நாட்டவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு ஆறு மாதங்கள் ஏழு மாதங்களுக்கு உழைப்பார்கள். உழைத்து விட்டு அதில் வரக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மாதம் இரண்டு மாதங்களுக்கு எல்லா நாடுகளுக்கும் தேசாந்திரியாக தெரிய தொடங்கி விடுவார்கள். அவர்களை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், வெளிநாடுகளுக்கு எங்கடையாக்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரைக்கும் சும்மா டிப் டோப்புகளெல்லாம் அடிச்சு உடுப்புகள் நகைகள் கைகள் எல்லாம் போட்டுக்கிட்டு கையில் ஒரு ஓட்டர்கானையும் கொண்டு வருவாங்க. ஆனால் அவர்கள் அப்படி இல்லை. ஒரு பழைய காஜெட்டு, ஒரு பழைய ஆம்காட் பனியன், ஒரு இந்த நூறுரூவா பேக் மாதிரி ஒன்றை முதுகுற கொழுகி கொண்டு சைக்கிளையும் எடுத்துக்கொண்டு இங்கே வந்து திரிவாங்க. அவர்கள் தாங்கள் உழைத்ததை எவ்வாறு கொண்டாடி தீர்ப்பது, சேமிப்பு என்பதை தாண்டி உழைத்ததை கொண்டாடி தீர்க்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாடுகளுக்குமே வெளிப்படுவார்கள். இந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் இந்த காலங்களிலே ஏன் அதிக அளவு படையெடுத்து வரான்னு ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு உழைத்து விட்டு அதில் வரக்கூடிய பணங்களை எடுத்துக்கொண்டு ஒன்று ரெண்டு மாதங்களுக்கு இந்த உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் சுற்றி வருவார்கள். தனியாக அவங்களை பார்த்தா வெள்ளக்காரன்னு சொல்ல முடியாது, தலைமையர் இழுக்க மாட்டாங்க, ஒழுங்கா முகங்களை வதாக்கள் மாதிரி இருப்பாங்க. ஆனால் திரிவாங்க, எல்லா நாடுகளுக்கும் பணங்களை கொடுத்து திரிவார்கள். குறிப்பாக பொது போக்குவரத்துகளைத்தான் இந்த வெளிநாட்டுகளிலிருந்து வரக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதை இயற்கையை ரசிப்பார்கள், எல்லா இடங்களுக்கும் செல்வார்கள் என்று அவர்களுடைய பயணங்களை நாங்கள் அதிக அளவிலே கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்குது. எங்களுடைய வடக்கு பகுதிகளை தாண்டி இது மலையக பகுதியிலே சென்று பார்த்தால் இந்த வெளிநாட்டு பயணிகளுடைய வருகை, அவர்கள் எவ்வாறு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடியதாக இருக்கும். மலையக ரயில் ரயில் பயணங்களின் போதெல்லாம் இந்த வெளிநாட்டு பயணிகள் ரயிலுக்குள்ளே இருக்க மாட்டார்கள். வாசல்களிலே நின்று அந்த இயற்கையோடு இயற்கையாக ரசித்து கொண்டாடி கொண்டிருப்பார்கள். கடற்கரைகளை பார்த்தால் அப்படி என்று அவர்களுக்குள்ளே இந்த வாழ்க்கையை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. கொண்டாடித்தான் தீர்த்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் அவர்கள் ஒரு சர்வதேச தினம் தினமாகவும் பிரகடனப்படுத்தி வாழ்க்கையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மேற்கத்திய நாடுகளில் அப்படி இருந்தாலும் எங்களுடைய நாட்டில் கூட எங்களுடைய பெரும்பான்மையினத்தவராக இருக்கக்கூடிய சிங்களவர்களும் வாழ்க்கையை கொண்டாடி அவர்களுடன் சேமிப்பு பழக்கம் என்று ஒன்று மிக குறைவாக இருந்தாலும் அவர்களும் கொண்டாடி தீர்ப்பார்கள். ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி அதில் ஏறு ட்ரிப்பாக வலிக்கிட்டு ஒரு போயா தினம், வெள்ளிக்கிழமை போயா தினமோ அல்லது திங்கட்கிழமை போயா தினம்னா வெள்ளிக்கிழமையை வலிக்கிட்டு வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் எல்லாம் சுற்றி திரிந்து விட்டு போவார்கள். அது நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பேருந்துகளிலே வந்து இந்த நாகவிகாரைக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த விடுதிகளில் எல்லாம் தங்கி இந்த இடங்கள் முழுக்க சுற்றி பார்த்து கொண்டு போவார்கள். அவர்களும் அனுபவித்துக் கொண்டாடக்கூடியவர்கள். எம்மவர்கள் சேமிப்பு பழக்கம் என்பது நல்ல விடயமாக இருந்தாலும் சில இடங்களில் எம்மவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்காமல் விடு விட்டு விடுகிறோமோ என்ற கேள்வி கூட இருக்கிறது. இந்த வாழ்க்கை என்பது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த வாழ்க்கையை நாங்கள் மிக நேர்மையான முறையிலே எங்களுக்கு மற்றவர்களை காயப்படுத்தாத முறையிலே இந்த வாழ்க்கையை நாங்கள் அனுபவித்து கொண்டாட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு வட்டத்திலே சிறிய சிறிய வயதிலே இருக்கும்பொழுது அப்பா அம்மா எங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக எல்லா இடங்களுக்குமே கூட்டிக் கொண்டு செல்வார்கள். கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த விளையாட்டு சாமான்கள் வாங்கி தரது, பாக்குகளுக்கு கூட்டிகிட்டு போகிறது, படம் பார்க்கக்கூடிய போகிறது எல்லாம் செய்வார். ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் வளர்ந்து விட்ட பிறகு நாங்கள் அவர்களை அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை அழகுபடுத்தி காட்ட வேண்டியதாக இருக்கும். அவர்கள் முதுமையிலே இருக்கும்பொழுது அவர்களுடைய முதுமை காலத்தை தனிமையாக விடாமல் அவர்களுக்கு நாங்கள் இந்த வாழ்க்கையை காட்ட வேண்டியதாக இருக்கும். நாங்கள் அவர்களை சுற்றுலாக்களுக்கு கூட்டிச் செல்ல வேண்டும். நாங்கள் அவர்களை உணவு விடுதிகளுக்கு கூட்டிச் சென்று அவர்களுக்கு உணவு வாங்க உணவு வாங்கி கொடுக்க வேண்டும். நாங்கள் செல்லக்கூடிய இடங்களுக்கு அவர்களை அழைத்து சென்று எங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த அந்த ஜீவன்களை அல்லது எங்களுக்கு இந்த வாழ்க்கையை ஆரம்ப வாழ்க்கையை அழகாக்கி கொடுத்தவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய முதுமை வாழ்க்கையை அல்லது அவர்களுடைய வயோதிப வாழ்க்கையை நாங்கள் அவர்களுக்கு அழகாக்கி கொடுக்க வேண்டிய தேவை எல்லா பிள்ளைகளுக்குமே இருக்கிறது. அதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்கிறோம். என்னவென்றாலும் என்னவென்றாலும் நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துருக்கோம், ஆனால் எங்களுடைய பெற்றவரை மறந்து வாழக்கூடாது. எனவே அதை நாங்கள் மிக உன்னிப்பாக செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த வாழ்க்கை கிடைத்திருக்கக்கூடிய அரிய பொக்கிஷமாக கிடைத்திருக்கிற வாழ்க்கை ஒரு முறைதான் வாழப்போகிறோம் எல்லாரும். அதுக்கு எங்களுக்கு பிடித்தவன் அடுத்தவன் அது வைத்திருக்கிறான் என்று அவன் அவனுடைய ஒரு டேபிள் டைம் டேபிளை நாங்கள் செல்லாமல் எங்களுக்கு பிடித்த முறையிலே நாங்கள் செல்ல வேண்டும் என்பதை தான் இந்த தினத்திலே கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் இன்று உலகளாவிய ரீதியில் இந்த செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் டே அப்படின்ற ஒரு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் டே அப்படின்னு சொன்னால் என்னவென்றால், எங்களுக்கு இந்த கிடைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை ஒன்று கிடைத்திருக்கிறது, அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ண போறோம். எத்தனையோ பேர் வந்து வாழ கிடைக்காமல் இருக்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு வந்து வாழ்க்கை கிடைத்தும் பலர் அந்த வாழ்க்கையை மற்றவர்களுடைய வாழ்க்கையை பறிக்கிறார்கள். இன்று நாங்கள் செய்திகளில் பார்த்திருக்கக்கூடிய ஒரு துயரகரமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த கைதடி பகுதியில் வந்து ஒரு சிசுவை, அதுவும் அந்த தொப்புள் கொடி கூட அகற்றப்படாத ஒரு சிசுவை வந்து கிணற்றிற்குள் போட்டு கொலை செய்திருக்கிறார்கள் சொன்னால் நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அதுவும் இந்த பத்திரிகையில் போ புகைப்படம் வேறு போடப்பட்டிருக்கிறது, அந்த குழந்தை வந்து கிணற்றில் மிதந்து கொண்டிருப்பதை. சாதாரணமாக ஒரு நாங்கள் நடந்து போகின்ற பொழுது ஏதாவது ஒன்று கையில் பட்டாலோ அல்லது ஆஹ் சில வேளைகளில் எங்களுக்கே திடீரென்று ஒரு மூச்சு திணறல் வரும். அந்த வேளைகளில் கூட நாங்கள் துடி துடித்து போவோம். அந்த குழந்தை அந்த நேரத்தில் எப்படி துடித்திருக்கும், ஒரு தாய்க்கு எப்படி இப்படி ஒரு மனது வந்தது என்றதை நினைக்கக்குள்ளேயே உண்மையில் ஒரு வேதனையான விஷயமாக இருக்கிறது. ஆஹ் தவறு தவறு செய்தவர்கள் அந்த தாயும் இன்னொரு ஆண்மகனும் தான். ஆனால் அந்த தண்டனையை அனுபவித்திருக்கக்கூடியது அந்த குழந்தை. அந்த குழந்தை வந்து உலகத்திற்கு பிறந்து தான் யார், தான் எப்படி பிறந்தேன் அது கூட தெரியாமல் அநியாயமாக பலி போயிருக்கிறது. உண்மையில் அந்த குழந்தையின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இனி ஒரு பிறப்பிலாது அது ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு சொன்ன உண்மையில் அந்த புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு மன வேதனையாக இருக்கிறது. ஒரு எத்தனையோ பேர் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சமுதாயத்தில். எத்தனை பேர் இற்றை வரைக்கும் குழந்தை இல்லாமல் அந்த குழந்தை பேருக்காக தவமாய் தவம் இருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு ஒரு வரமாய் ஒரு குழந்தை வராதா என்று ஏறாத கோயில்கள் இல்லை, செய்யாத வேண்டுதல்கள் இல்லை, இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சமூகத்தில் பலர். அந்த குழந்தை அவர்களுடைய வீட்டில் பிறந்திருந்தால் இன்று ஒரு மகாராஜாவாகவோ ஒரு இளவரசனாகவோ ஒரு இளவரசியாகவோ வாழ்ந்திருக்கும். அது கிடைக்கக்கூடிய கூடாதவர்களின் கையில் கிடைத்து இப்படி கிணற்றில் மிதக்கக்கூடிய அளவிற்கு அந்த புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையில் அவ்வளவு மனவேதனையாக இருக்கிறது. தயவு செய்து அப்படி ஏதாவது அந்த குழந்தைகள் தேவையில்லை என்று சொன்னால் ஏதாவது ஒரு கோயில் வாசலிலோ அல்லது ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமங்களிலோ இல்லங்களின் முன்னால் போட்டால் கூட அந்த பிள்ளைகளுக்கு இன்னொரு மறுவாழ்வு கிடைக்கும். ஆனால் இப்படி அநியாயமாக அதை கொலை செய்து அந்த அந்த கொலைக்கான அடிப்படை காரணம் என்னவென்று பார்த்தால் அந்த தகாத உறவிலிருந்து வந்த பிள்ளையை அடையாளப்படுத்தி அந்த சமுதாயத்திடம் காட்டிவிட வேண்டும், காட்டக்கூடாது அப்படி என்பதற்காகத்தான். இப்படி இருக்கேக்குள்ள அந்த குழந்தையின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படி என்பதுதான் எங்களுடைய ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது. அதை விட இன்று நாங்கள் உலகத்தில் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்னவென்று சொன்னால் இந்த celebration of life day. Celebration of life day அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாமே சொன்னதுதான். வாழ்க்கை எங்களுக்கு ஒரு அரிய வாழ்க்கை கிடைத்திருக்குது, அதை அதை நாங்கள் கொண்டாட போகின்றோம், அதை நாங்கள் கொண்டாட வேண்டும், அதற்கு நாங்கள் நன்றி சொல்பவர்களாக இருக்க வேண்டும். கிடைத்த வாழ்க்கையை முடிந்தவரை சந்தோஷமாகவும் எம்முடன் இருப்பவர்களையும் சந்தோஷப்படுத்தி வாழக்கூடியதாக இருக்க வேண்டும். சமூகத்தில் பல துன்பகரமான துயரகரமான சம்பவங்கள் நடந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது, அதை நாங்கள் வாழ வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான் இந்த நாள். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களும் இன்றைய நாளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் சந்தோஷமாக செய்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களுடைய நிகழ்ச்சி நாங்கள் கூறுற விஷயமா இருக்கு.
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது இந்த பிள்ளைகளை பற்றி கேட்கும் பொழுது இந்த வாழ்க்கையிலே எது பெரிய சந்தோஷமாக இருக்கும் என்றால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய அவர்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள். யாழினிது குழலினிது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதோர் என்று கூறுவார்கள். இந்த பிள்ளைகளுடைய மழலை சொற்களை கேட்காதவர்கள் அந்த வேறு வேறு இசைகள் எல்லாம் இனிது என்று கூறுவார்கள் என்று இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்டத்திலே பிள்ளைகளால் பெரும் இன்பம் அடைந்தவர்கள் அதற்கு மேல் பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்த பிறகு பேர பிள்ளைகளால் அடைவார்கள். பேரப்பிள்ளைகளை வளர்த்து அவர்களை பேரப்பிள்ளைகளோடு பழகும் போதெல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகள் எல்லாம் அவர்களும் குழந்தைகளாகவே மாறிவிடுவார்கள். என்றால் குழந்தைகளோடு பழகும் பொழுது குழந்தைகளாக மாறினால்தான் குழந்தைகளை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பேர்கள் எது என்றால் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளாகத்தான் இருக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையை நாங்கள் ஒரு விதத்தை இன்னொரு விதத்திலே நாங்கள் ஆட்டம் பாட்டம் களியாட்டம் சுற்றுலா பயணப்படுதல் என்று கொண்டாடித்திருக்கலாம். இன்னொரு விதம் எங்களுடைய உறவினர்களோடு சந்தோஷமாக இருப்பதன் மூலம், எங்களை சூழ இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதன் மூலம் நாங்கள் எங்களை சந்தோஷப்படுத்தி எங்களை ஆத்ம திருப்திப்படுத்தி நாங்கள் சந்தோஷமாக இருந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே இந்த வாழ்க்கையிலே எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றால், ஒன்று இந்த கால் வயிற்றை நிரப்பிக் கொள்வதற்காக, இன்னொன்று எங்களோடு இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்காக. இன்றைக்கு நாங்கள் இந்த வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அந்த இரண்டையுமே பல இடங்களிலே செய்ய தவறிவிடுகிறோம். வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் நேரத்துக்கு சாப்பிடுகிறோம் என்றால் இல்லை, நேரத்துக்கு உறங்குகிறோமா என்றால் இல்லை, நேர நேரத்துக்கு வீடு வாசலுக்கு வந்து சேர்றோம் என்றால் இல்லை. அப்ப சாப்பிடுவதற்காக வீட்டு வீடு உணவு உடை உறையுள் என்ற அந்த அத்தியாவசிய தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அவற்றையே துறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த வாழ்க்கை எங்களுக்கு எதை கொடுக்கிறது? இன்னொன்று எங்களை சூழ இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது, அவர்களுடைய சந்தோஷத்தில் எங்களுடைய சந்தோஷங்களை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்வது என்று இருக்கும்பொழுது இன்றைக்கு வேலை உலகிற்கு செல்லக்கூடிய பலர் காலையிலே பிறந்து தங்களுடைய பிள்ளை நித்திரையால் எழும்புவதற்கு முதல் வேலைக்கு செல்கிறார்கள். பிள்ளை மாலையிலே நித்திரை கொண்ட பிறகு இரவிலே வீட்டுக்கு வருகிறார்கள் என்பது பிள்ளைகளுடன் சந்தோஷம் இல்லை. வேலையில் இருக்கக்கூடிய டென்ஷனை கொண்டு வந்து வீட்டு ஆக்களோட எரிஞ்சு விழுகிறது, வீட்டு ஆக்களோட கோவப்படுறது, சாப்பிடாம வீட்டை விட்டு போறது என்று பல இதை நாங்கள் வேலை உலகிற்கு கொடுக்கக்கூடிய அந்த அமுக்கங்களை கொண்டு வந்து வீட்டிலே கொட்டும் பொழுது நாங்கள் எதற்காக ஓடுகிறோம், எதற்காக பணம் சம்பாதிக்கிறோம், அந்த இரண்டு விடயமுமே எங்கள் கைகளில் இல்லாமல் போகும்போது இந்த வாழ்க்கையிலே நாங்கள் தவறான முறையில் ஏதோ ஒன்றை புரிந்து வைத்துக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களுக்கு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண மனிதனுக்கு அவனுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் இன்பம் கொடுப்பார்கள் என்பது போல எங்களை போன்ற இளம் பிள்ளைகளுக்கு எது என்றால் எங்களுடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது, அவர்களை பெருமைப்படுத்தி பார்ப்பது என்பதுதான் எங்களுடைய ஆத்ம திருப்தியாக இருக்கு. எனவே அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு நாங்கள் ஏதாவது செய்யணும். அவர்களுடைய சிறிய சந்தோஷம். இன்றைக்கு நீங்கள் பெரிதாக எல்லாம் பெற்றோர்களுக்கு எதையுமே வாங்கி கொடுக்க தேவையில்லை. நீங்கள் நினைப்பீர்கள் அது வாங்கி கொடுக்கணும், இது வாங்கி கொடுக்கணும். சாதாரணமாக நீங்கள் வேலை உலகிற்கு செல்கிறீர்கள். வேலை உலகிற்கு சென்ற பிறகு நீங்கள் இருக்கக்கூடிய சம்பளத்தில் ஒரு பட்டப்படிப்பை முடித்து சம்பளம் ஒன்று எடுக்கிறீர்கள். ஒரு நாள் அவர்களை வெளியிலே கூட்டி சென்று ஒரு நாள் ஒரு உணவகத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாட்டை வாங்கி கொடுத்துப்பாங்க. அன்றைக்கு அவர்களுக்கு கூடிய வரக்கூடிய சந்தோஷம் ஒரு சிறிய உணவாக இருக்கலாம். அது எல்லாருக்குமே சொல்லி தருவோம், என்னோட பிள்ளைய கூடிய சாப்பாடு வாங்கி. என்றால் சிறிய காலம் முதலே அப்பா தான் எங்களை அழைத்து சென்று, அம்மா தான் அழைத்து சென்று சாப்பாடு வாங்கி தருவாங்க. இப்போ நாங்கள் வாங்கி கொடுக்கும்பொழுது அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். ஒரு பிறந்த நாளுக்கு அவர்களுக்கு சாதாரணமாக ஒரு சின்ன பரிசு பொருளை கொடுத்துப்பாங்க, அவர்கள் மிகப்பெரிய அளவிலே சந்தோஷப்படுவார்கள். என்றால் இவ்வளவு காலமும் எங்களுக்கு அவர்கள் பல லட்சங்களை கொடுத்து பரிசு பொதிகள் பிறந்த நாட்கள் என்று எங்களை கொண்டாடி தீர்த்தவர்களை நாங்கள் கொண்டாடி தீர்க்கும் பொழுது அவர்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். எனவே இந்த வாழ்க்கையை கொண்டாடி தீர்ப்பதற்கு பெரிதாக ஒன்றும் நாங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒன்று, நாங்கள் ஆட்டம் பாட்டம் களியாட்டம் பயணப்படுதல் என்று எங்களை நாங்களே சந்தோஷப்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. இன்னொன்று, எங்களை சூழ இருப்பவர்களை நாங்கள் சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே இளவயதில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய அப்பா அம்மாக்களை சந்தோஷப்படுத்திக் கொள்வோம், அவர்களை அழைத்து செல்வோம். அவர்களுடைய முதுமை காலங்களில் அவர்களை தனியாக விடாமல் அவர்கள் எங்களுக்கு என்னென்ன இன்பங்கள் எல்லாம் கொடுத்தார்களோ அவற்றை நாங்கள் அதை தாண்டி அவர்களுக்கு திருப்பி கொடு திருப்பி கொடுக்க வேண்டிய தேவை எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த உலக உலகத்தினுடைய இந்த வாழ்க்கையினுடைய கொண்டாட்ட நாளிலே நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. எனவே இந்த வாழ்க்கை கொண்டாடுவதற்கான வாழ்க்கை, இது திண்டாடுவதற்கான வாழ்க்கையாக இல்லை. கொண்டாட்டங்களை தாண்டி நாங்கள் திண்டாட்டங்களாக மாறிக்கொண்டிருக்கோம். அது கொண்டாட்டங்கள் ஒரு அதிக அளவிலே போகும்போது திண்டாட்டமாக மாறுகிறது. ஒரு வீட்டிலேயே கொண்டாட்டம் என்றால் அப்பா பட்ஜெட் போடுவார், அதை தாண்டி அந்த பட்ஜெட்டை தாண்டி போகும்போது அது திண்டாட்டமாக மாறும். எனவே கொண்டாட்டங்களையும் அளவோடு வைத்துக் கொள்வோம். ஆனால் வாழ்க்கையிலே எங்களுக்கு கொண்டாட்டம் என்பது இன்றியமையாத ஒன்று என்பதை நீங்கள் எல்லாருமே விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த பகுதியூடாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
உண்மையாகத்தான். ஆனால் என்ன, பலருடைய வாழ்க்கை வந்து திண்டாட்டமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. ஒன்று, எங்களுடைய நாட்டில் ஏதாவது ஒன்றிற்கு தட்டுப்பாடு வந்துவிடும், இல்லையே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும் என்ற மாதிரி இருக்கிறது. ஆனால் என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியது ஒரு வாழ்க்கை தான். பலர் கூறிக்கொள்வார்கள், அடுத்த ஜென்மத்திலாவது நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அடுத்த பிறப்பிலாவது நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று. அப்படி ஒன்று இருக்குமா இல்லையா தெரியவில்லை.
இல்லை, இந்த ஜென்மத்திலேயே உங்களை சந்தோஷமா இருக்க இருக்க முடியாது.
கிடைத்திரு
நீங்கள் என்னென்று அடுத்த ஜென்மத்தில் இருக்க செய்தும் நன்றும் பிறர் தர வாரா என்று கணியன் பூங்குன்றனார் சொல்லிட்டார்.
அடுத்த ஜென்மத்தில்
நன்மை எதையுமோ வெளியாக கொண்டு வந்தார்கள். அது எங்களுக்கு நாங்களே உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கு. இந்த இருக்கக்கூடியதை வச்சு நாங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். இன்றைக்கும் சோமாலியா நாடு, ஆப்பிரிக்க நாடுகளில் எல்லாம் பசி பட்டினியால் மக்கள் இறந்து கொண்டு, அந்த நாட்டிலும் மக்கள் வாழ்ந்து கொண்டு அவர்களை விட பெரிய துன்பம் எங்களுக்கு வந்துவிட்டது. யுத்த காலத்திலே இங்கே வாழ்ந்திருக்கிறார், மரவள்ளி கிழங்கு அவிச்சு மூன்று நேரம் சாப்பிட்டவர் கூட இருக்கு. அதை விட பெரிய துன்பம் நாங்கள் அனுபவித்தோம். இருப்பவற்றை வைத்து சந்தோஷப்பட போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று கூறுவார்கள். இருப்பவற்றை வைத்து சந்தோஷப்பட நாங்கள் பழகி கொள்ள வேண்டும். இது எது இருக்கிறதோ அதை எனக்கு சாதகமாக அல்லது எனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக மா மாறி மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் நடப்பதற்கே திராணியற்று இருக்கும்போது பறப்பதற்கு ஆசைப்பட்டால் மூஞ்சையெல்லாம் உடையத்தான் செய்யும். எனவே இருப்பதை வைத்து சந்தோஷப்பட எங்களை நாங்களே பழக்கிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த நாட்டில் அது இல்லை இது இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏன் முதல் சிங்கப்பூர் வாழ்ந்த மாதிரி இங்கே வாழ்ந்தீங்க, அல்ல முதல் வெளிநாடுகளில் வாழ்ந்த மாதிரி இங்கே வாழ்ந்தீங்க? ஏன்னா இருப்பதை விட கொஞ்சம் சார்ந்து அதை வைத்து நாங்கள் எங்களை நாங்களே பழக்கப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டு ஒன்றும் இல்லை இன்றைக்கு இலங்கையை ஒரு நாடாக வச்சு மியன்மாரிலிருந்து ஒரு அகதிகள் வந்திருக்கிறார்கள் பொழுது அவர்களுக்கு எங்களை விட மிகப்பெரிய துன்பம் இருக்கிறது. அப்ப துன்பங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கு. எங்களை தாண்டிய பெரிய துன்பங்கள் பலருக்கும் இருந்து கொண்டிருக்கும் பொழுது துன்பங்களை இவ்வாறு இன்பங்களாக மாற்றுவது என்பது தொடர்பான விடயங்களைத்தான் நாங்கள் நினைத்து கொள்ள வேண்டியதாக இருக்கிற. தனியே துன்பத்திலே உலர்கிறோம் என்று அதை எங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிவிடக்கூடிய, இலங்கையிலே வாழ முடியாது என்றெல்லாம் சொல்லிவிடக்கூடிய, வெளிநாடுகளுக்கு சென்று பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். ஒரு சுவா சுத்தமான காற்றை சுவாசிப்பதற்கு மனுஷர் பட வேண்டிய பாடு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஏசியா இருக்கு. இங்கேதான் வயல்கள் கொடுக்கக்கூடிய காற்று, வீதிகள் கொடுக்கக்கூடிய காற்று, மரங்கள் கொடுக்கக்கூடிய காற்று என்று இயற்கை எங்களுக்கு அள்ளி கொடுத்து அடுக்க அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வெளிநாடுகள் எல்லாம் இப்போ எனக்கு நான் ஒரு பெருமையாக கூறவில்லை, இந்த வெளிநாட்டு பயணங்களை முடித்து விட்டு வரும்பொழுது நான் அங்கேயே சொல்லிக் கொடுக்க எப்போவும் எங்கள் நாட்டில் சப்பாத்தை கழட்டிட்டு இந்த புழுதிக்க காலை வச்சு மண்ணுக்கு காலை வச்சு வருங்காலோட திரிவன் என்ன மாதிரி ஏன்னா அது இந்த கிராம மண் வாசனை கொடுத்துக்கக்கூடிய அந்த சுகத்தை அது ஒரு காலத்திலுமே கொடுக்கலையே. உணவுகள் இந்த நாங்கள் எல்லாம் நினைச்சிட்டோம் வெளிநாட்டுக்கார வரைக்கும் என்னடா அப்ப எதை கொடுத்தாலும் சாப்பிட்றாங்கன்னு நிச்சயம். ஆனால் நாங்கள் இப்போ வெளிநாடுகள் நிற்கதான் இந்த எங்கள் நாட்டு சொந்த நாட்டு உணவுகள் அல்லது எங்களுடைய அம்மாவுடைய கை பக்குவம் அல்லது வீட்டு சாப்பாடுகளுடைய மகத்துவம் அங்கேதான் எங்களுக்கு புரிந்ததாக இருக்குது. பல உணவு உணவுகளை தட்டி கழித்து இது என்ன அது சரியில்லை இது சரியில்லைன்னா அங்கே போன பிறகு வெளிநாடுகள் என்று பார்க்கும்போது தான் வீட்டு உணவுகளுடைய முக்கியத்துவம் இருக்குது. அப்ப எல்லாமே வந்து இங்கே இருக்குது. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், பிறகு ஏன் கையை ஏந்துகிறோம் பிற நாட்டில் என்று கூறினார்கள். அப்ப எல்லாமே இங்கே இருக்கிறது. இந்த நாட்டுக்கு கூடிய வளங்களை நாங்கள் பயன்படுத்த தவறுகிறோம் என்பதுதான் இன்னொரு பக்கமாக இருக்குது. அரசியல் எல்லாவற்றையும் தாண்டி சாக்கடைகள் அவற்றை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு எங்களை நாங்களே சந்தோஷப்படுத்தி இந்த வாழ்க்கையை எவ்வாறு சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப மாடி வீடுகளில் இருப்பவர்களான் சந்தோஷமாக இருக்கிறார்கள், கோட்டைகளில் இருப்பவர்களான் சந்தோஷமாக இல்லை, இல்லை சாதாரண குடிசையில் இருக்க மாடி வீட்டில் இருக்கிறவன் யாரும் வந்து பணத்தை ஆட்டையை போட்டுவான் பயத்தில் இருக்கிறான், லொக்கர் எப்படி பணத்தை வைக்கிறேன்னு தெரியாம இருக்கிறான். அப்படி அவர்கள் திணறி கொண்டிருக்கும்போது சாதாரண குடிசை வீட்டில் இருக்கிறவன் இரவு அஞ்சு மணிக்கு வேலையை முடிச்சிட்டு வரான், ஆறு மணிக்கு வேலையை முடிச்சிட்டு வரான், வீடுகள் இருக்க பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிறான், இரவு குடும்பமா உண்டா சேர்ந்து சாப்பிட்றான், படுக்கிறான், நித்திரையை கொள்றான், விடிய எழும்புறான், வேலைக்கு போறான். ஆனால் இன்றைக்கு கோடி கோடியா இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிட ஒரு நேரம் இல்லாமல் கூட தெரிகிறார்கள். தாங்கள் சுயமா சாப்பிடக்கூட ஒரு நேரம் இல்லாமல் தெரியும் பொழுதும் சந்தோஷம் என்பது எங்களுடைய மனநிலை பொறுத்தது. அது புறக்காரணிகளை தாண்டி நாங்கள் சந்தோஷமாக இருக்க விரும்பினால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அதைத்தான் திரும்பவும் சொல்கிறோம், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
ஆஹ் நிச்சயமாக நாங்கள் என்னவென்றால் இந்த வாழ்க்கையை கொண்டாடி கொண்டிருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பலருக்கு மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காத வகையில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டாட வேண்டும் அப்படி என்பதுதான். என்னதான் எங்களுக்கு கிடைத்திருப்பது ஒரு வாழ்க்கை, அதை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னாலும் எங்களுடன் பயணிப்பவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை தொந்தரவு செய்யாமல், மற்றவர்களை காயப்படுத்தாமல், மற்றவர்களை புண்படுத்தாமல் கொண்டாடக்கூடிய, எங்களை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய எல்லா கொண்டாட்டமும் கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. அதை விட இன்னொரு விஷயம், இந்த செல்ஃப் லவ். நாங்கள் எங்களை மதிக்க பழக வேண்டும், நாங்கள் எங்களை காதலிக்க பழக வேண்டும். அப்படின்னு சொன்னால்தான் எங்களை நாங்களே வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு ஆஹ் உங்களுக்கு இந்த செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் டேல முதலாவதாக நீங்கள் எதை செய்து கொள்ளுங்கள் என்றால் உங்களை பாராட்டி கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பத்து வருடத்திற்கு முன்னர் எப்படி இருந்தீர்கள், இன்று எப்படி இருக்கிறீர்கள், வாழ்க்கையில் எவ்வளவு விடயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், வாழ்க்கையில் நீங்கள் பொருளாதாரம் ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி உங்களுடைய நிலை எப்படி மாறி இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருக்கிறீர்கள், அதற்கு ஏதோ ஒரு வகையில் கடின உழைப்பை போட்டிருக்கிறீர்கள். அப்படின்னு சொன்னால் முதலில் உங்களை நீங்கள் பாராட்டி கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையை நீங்கள் அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஒரு சிறிய தவறுகளை நாங்கள் விட்டிருப்போம். அப்படி இருக்கின்ற பொழுது எங்களை நாங்களே மன்னித்துக் கொள்ளுவோம், எங்களை நாங்களே பாராட்டிக் கொள்வோம், எங்களை நாங்களே காதலித்துக் கொள்வோம். அதுதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களுக்கு கூறிய விடயமாக இருக்கிறது. இதோட தலைப்பு நிகழ்ச்சியும் இந்த நிகழ்ச்சியையும் நாங்கள் முடித்துக்கொண்டு விடைபெறப் போகிறோம். நாளை மற்றொரு வணக்கம் தமிழொலியில் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அன்பிற்குரிய கார்த்தியானி ராஜேஷ் கண்ணா மற்றும்
நான் உங்கள் பின் மோகனராஜ் ஹரிஹரன்.
நன்றி நேயர்களே.